கேட்போம்னு அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க, selvaperunthagai சொல்லிட்டாரு. நயினார்
நாங்க அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
ஆட்சி அதிகாரத்தில் விசிக பங்கு கேட்குமா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு விசிக தலைவர் thirumavalavan பதிலளித்துள்ளார்.
அந்த அடிப்படையில் தான் என்னுடைய விமர்சனங்களை வைத்தேன்.
Congress வந்து ஆட்சியில பங்கு கேட்போம்னு அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க, selvaperunthagai சொல்லிட்டாரு. நயினார்
நாங்க அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லையே. இது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அது எப்படி சொல்லணும், எங்க சொல்லணும், எப்போது சொல்லணும், அது வந்து எங்கள் உத்திகளுள் ஒன்று. அதை நீங்க வெளிப்படையா எப்ப கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊடகத்தை நான் எப்படி இதெல்லாம் பதில் சொல்ல முடியும்? நான் எத்தனை தொகுதி எங்களுக்கு வேணும், ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணுமா பங்கு வேண்டாமா, இப்ப கேட்டா அது கிடைக்குமா கிடைக்காதா, அதற்கான ஒரு சூழல் கனிந்திருக்கிறதா இல்லையா, இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் முடிவெடுப்போம். நாங்கள் முடிவெடுக்க வேண்டிய உள்ளே உட்கார்ந்து அகநிலையில் நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை எல்லாம் நீங்க வெளிப்படையா கேட்டா அது எப்படி? யார யார கார்த்திகேயன் நான் சொன்னேன். முருகன் ஏன் பேர் வைக்கல? சுப்பிரமணியன் தான் பேர் வச்சிருக்கிறாங்க. சுப்பிரமணியன் பேர் வைக்கலன்னு நான் சொல்றேன். முருகன் ஏன் பேர் வைக்க அவங்களுக்கு தயக்கமா இருக்கு? எனக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து மேடையில காட்டுங்க. கார்த்திகேயன் பேர் நாங்க சொல்லலையே, நாங்க முருகன் தானே சொல்றோம். எங்க கடவுள் தமிழ் கடவுள் முருகன் தான் நாங்க சொல்றோம். நீ ஏன் அவனுக்கு கார்த்திகேயன் பேர் வைக்கிற? எதுக்கு நீ அவனுக்கு வந்து சுப்பிரமணியன் பேர் வைக்கிற? அந்த பேரை யார் உங்களை மாத்த சொன்னது? ஏன் முருகன்னே நீங்க கும்பிட வேண்டியதானே?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.